Hi friends, welcome to my channel. இந்த வீடியோவில் கோயில் மேலத்தோட ட்ரம் வந்து தோல் கிழிஞ்சிருச்சுன்னு கம்ப்ளைண்ட் வந்திருக்கு. இதுதான் அந்த ட்ரம்மு. இன்றைக்கி நம்ம அதை தோல் கட்ட போகிறோம். இந்த தோல் வந்து உங்களுக்கு தனியாகவும் கிடைக்கும், ஆன்லைன்லேயும் உங்களுக்கு அவைலபிள் இருக்குது, அங்கேயும் நீங்கள் வாங்கிக்கிட முடியும். இதை தான் இப்போ கேட்ட போகிறோம். கம்ப்ளீட்டாக வந்து அந்த ட்ரம்மை ஃபுல்லாக க்ளீன் பண்ணிடணும். இப்போ நான் ஏற்கனவே ஆர்டர் பண்ணி தோல் வாங்கிட்டேன். இந்த பாருங்கள், இதுதான் அந்த தோல். இதை வந்து பார்த்திங்கன்னா நல்லா பேக் பண்ணி அனுப்பியிருக்காங்க. இப்போ வந்த தோல் பார்த்திங்கன்னா டெம்பராக இருக்கும். இதை வந்து நம்ம இழுத்து கெட்ட முடியாது. பாருங்கள் எவ்வளோ டெம்பராக இருக்குது. இதை நம்ம என்ன செய்யணும்னா தண்ணியில் ஊற போடணும். ஒரு கால் மணி நேரத்துலேருந்து 20 நிமிஷம் வரை அந்த தோலை வந்து ஊற போடணும். பார்த்திங்கன்னா நான் வந்து ஒரு தார்பாயில் லேசாக கேப் மாதிரி பண்ணி வச்சுக்கிட்டு அதுக்குள்ளே வச்சு தண்ணி ஊற்றி ஒரு 20 நிமிஷம் ஊற வச்சுட்டேன். தோல் வந்து ஃபுல்லாக முங்குற மாதிரி நீங்கள் தண்ணி ஊற்றி வச்சுக்கணும். இப்போ தோல் சேக்காமல் இருக்கிறதுக்கு நான் ஒரு கல்லை வர மேலே வெயிட் வச்சுருந்தேன். இப்போ நல்ல ஒரு கால் மணி நேரம் 20 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ பாருங்கள், தோலை வெளியே எடுக்கேன். பெட்ஷீட்டை மடித்த மாதிரி உங்களுக்கு நல்ல ஃப்ளெக்சிபிளாக வந்துருச்சு. பாருங்கள், மொதல் எவ்வளோ டெம்பராக இருந்துச்சு, இப்போ நல்ல ஃப்ளெக்சிபிளாக வந்துருச்சு. சரி, இப்போ நம்ம என்ன செய்யணும்னு பார்த்தீங்கன்னா தண்ணி நல்லா வடிய விட்டு அந்த தோலை தலகுப்புறாக போட்டு வச்சுக்கணும். அது முடி உள்ள பகுதி வெளியே வர்ற மாதிரி நீங்கள் வச்சுக்கணும். இப்போ ட்ரம்மை அது மேலே வச்சு ட்ரம்மை ஒட்டுன மாதிரி ஒரு கோடு போடணும். சுற்றி கரெக்டாக சமமாக வச்சுக்கோங்க. ட்ரம்மை ஒட்டுன மாதிரி ஒரு ரவுண்டாக ஒரு கோடு போடணும். நல்லா ஒட்டி ஒரு கோடு போட்டணும். அதுக்கப்பிறகு அந்த நம்ம மொதல் கோடு போட்டிருக்கோம் இல்லையா, அதிலிருந்து ஒரு 1.5 இன்ச்சு கேப் விட்டு அடுத்த ஒரு கோடு போடணும். ரெண்டாவது கோடு எதுக்குன்னா அந்த கோட்டுக்கு மேலே தான் நாம் கயிறு கட்டுறதுக்காக ஓட்டை போட போகிறோம். ஹோல்ஸ் போடுறதுன்னா நல்லா ஷார்ப்பான கத்தியை வச்சு நம்ம ரெண்டாவது கோடு போட்டிருக்கோம் இல்லையா, அந்த இடத்துல 21 இடத்துல ஷார்ப்பான கத்தி வச்சு கிராஸை வெட்டணும். 21 இடத்துல நம்ம கத்தியை வச்சு ஓட்டை போடுறோம் பார்த்தீங்களா, அந்த ஓட்டை எல்லாமே 1 21 அல்லது 19 இப்படி ஒத்தப்படையாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. சரி, இப்போ எல்லா அளவும் நம்ம குறிச்சிக்கிட்டேன். இனிமேல் ட்ரம்மை எடுத்துட்டு அந்த இடத்துல கிராஸாக ஹோல்ஸ் போடணும். நல்லா ஷார்ப்பான கத்தியை வச்சு இந்த மாதிரி கிராஸ் கிராஸாக கோடு போடணும். மொத்தம் 21 ஹோல்ஸ் இருக்கிற மாதிரி கோடு போட்டுக்கோங்க. இப்போ நம்ம கத்தியை வச்சு வெட்டிட்டேன். இப்போ வெட்டின ஹோல்ஸ் வழியாக ஒரு 3 mm 3 அல்லது 4 mm நைலான் கயிறை வச்சு உள்ளே கோர்த்துருவோம். நாம் போடக்கூடிய ஹோல்ஸு ட்ரம்முக்கு ட்ரம்மு மாறுபடும். எல்லாமே ஃப்ரீயாக இருக்கிற மாதிரி கயிறை கோர்த்துக்கோங்க, டைட்டாக வேண்டாம், எல்லாமே ஃப்ரீயாக இருக்கிற மாதிரி. மொத்தம் 2 ரவுண்டு வரும்.
இந்த மாதிரி ஒன்று விட்டு ஒன்றா நீங்கள் வந்து ஹோல்ஸை கொண்டு போகணும். வெளியே வந்து அந்த மேலே நம்ம ட்ரம்மை இழுத்து கட்டக்கூடிய கயிறு வர்றதுக்காக, கயிறை கட்டுறதுக்காக வேண்டி ஒரு 2 இன்ச்சு அந்த கயிறை லூஸாக விட்டு விட்டு ஒவ்வொரு ஹோல்ஸு, ஒரு ஹோல்ஸ்லேருந்து அடுத்த ஹோல்ஸுக்கு கொண்டு போகிறீங்க இல்லையா, அந்த இடத்துல 2 இன்ச்சு ஃப்ரீயாக விட்டுட்டு நீங்கள் கயிறை கொண்டு போகணும். அப்படி ஃபுல்லாக கொண்டு போனீங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு அந்த கயிறு கட்டுறதுக்கான கேப் எல்லாம் கிடச்சிரும். இப்போது ட்ரம்மை தலைகுப்புற அதில் போட்டுட்டு இப்போ மேலே வந்து ஒரு ரிங் ஒன்று உண்டு. அந்த ரிங் எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா நம்ம கயிறு வந்து ஈவனாக கட்டுறதுக்காக. அப்போ தான் உங்களுக்கு நல்ல டெம்பர் கிடைக்கும், இழுத்து கட்டுறதுக்கு ஈஸியாக இருக்குங்கிறதுக்காக இந்த ரிங்கு. அதில் 3 பால் மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, அது எதுக்காக அப்படின்னா இப்போது அந்த ரிங்கை வந்து ட்ரம்மை ஒட்டி இருந்துச்சு அப்படின்னா நம்மளால் கயிறை வந்து கொறுக்க முடியாது. அதுக்காக கொஞ்சம் கேப் இருக்கிறதுக்காக இந்த நைலான் புஷ்ஷு போட்டிருப்பாங்க. நம்ம ஏற்கனவே கொறுத்த கயிறுக்கு உள்ளோடி விட்டு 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 நீங்கள் அப்படியே அப்படி கொறுத்து அப்படி பின்னி பின்னி வந்துட வேண்டியதுதான். அப்படியே கொறுத்துட்டிங்கன்னா கொறுத்துட்டு லாஸ்ட்டாக எண்டை நீங்கள் கெட்டி வச்சுட்டு ஒவ்வொரு கயிறையும் நீங்கள் இழுத்து இழுத்து கட்டணும். எல்லா கயிறையும் டைட்டாக கட்டணும். இந்த பாருங்க, இந்த மாதிரி இழுக்கணும், அப்புறம் மேலேருந்து இழுக்கணும், அப்புறம் கீழேருந்து மேலே இழுக்கணும், அப்புறம் மேலேருந்து கீழே இழுக்கணும். இப்படியே இழுத்து இழுத்து கட்டினீங்கன்னா உங்களுக்கு ட்ரம் வந்து ரெடி ஆயிரும். ரொம்ப ஈஸியாக தாங்க இருக்கும். நீங்கள் ஒரு தடவைக்கு 2-3 தடவை இந்த மாதிரி இழுக்க வேண்டியிருக்கும். மொதல் ஒரு ரவுண்டு இழுத்து கட்டிடுங்க, அடுத்த ஒரு ரவுண்டு இந்த மாதிரி இழுத்து கட்டணும். இதே மாதிரி 3 தடவை இழுத்து கட்டினீங்கன்னா இந்த மாதிரி டெம்பராக கிடச்சிரும். இதை வந்து நீங்கள் கொட்டில் மாட்டினீங்கன்னா மிஷினில் மாட்டிட்டு கேட்டு பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்கும் அந்த ட்ரம்மு. சரி ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Thank you.